ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் ரெண்டு பெண்கள் ப்ராஜெக்ட் விஷயமா காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்க மதிக்கெட்டான் சோலையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ரெண்டு பொண்ணுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ப்ராஜெக்ட் விஷயம்னு சொல்லிட்டு மதிக்கெட்டான் சோலையில் வந்து மரங்கள்லாம் நல்லா அடர்த்தியாக இருக்கும், நல்லா இருக்கும் பிளேசஸ் அப்படி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ண, ஐ மீன் எக்ஸ்ப்ளோர் மீனிங் அதாவது அந்த இடத்துல கேமராலாம் செட் பண்ணி அவங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணும், என்னென்ன தேவை, அந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஒரு கிட்டத்தட்ட நாலே முக்கால் ஆகுது. அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பேக் பண்ணி பேக்கப் பண்ணி கிளம்புறாங்க. கிளம்பும் போது தான் ஒரு பொண்ணு கவனிக்கிற, ரெண்டு பேர் போனாங்க உள்ளே, ஒருத்தி கவனிக்கிறா. அவள் பேர் வந்து ஜூலி. ஜூலி வந்து சொல்கிறா, ஏ என்னோடய கேமராவை காணோண்டி, மிஸ் பண்ணிட்டேன் அப்படி சொல்லிட்டு. அதுக்கு கூட இருந்த ரெனிட்டா என்ன சொல்கிறான்னா, என்னது கேமராவை மிஸ் பண்ணிட்டியா, அஞ்சு மணிக்கு மேலே இங்கே சூரியன் வரதே பெரிய விஷயம்டி, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம போயிடலாம் அப்படின்னு ரெனிட்டா சொல்கிறேன். ஏன்னா ரெனிட்டா வந்து பயந்த சுபாவம் கொண்டவ. ஆனால் ஜூலி வந்து அப்படி கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணு. அவள் சொல்கிறா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு ஆறு ஆறரைக்குள்ளே நம்ம கேமராவை கண்டுபிடிச்சிட்டு நம்ம வெளியே போயிடலாம் வா அப்படின்னு ஜூலி சொல்கிறா. ஆனால் ரெனிட்டாவுக்கு வந்து இதில் இஷ்டம் இல்லை. ஏன்னா ரெனிட்டா வந்து பயங்கரமாக பயப்படுவாள். இன்னொன்று ரெனிட்டாவோட ஒப்பீனியன் என்னவா இருக்குது அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம், மார்னிங் வந்து நம்ம தேடலாம், அதிகாலையில் கூட நம்ம வெள்ளனே வந்துட்டோம் அப்படின்னா தேடி கண்டுபிடிச்சிட்டு பகல்லே நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா அப்படின்னு சொல்லி ரெனிட்டா சொல்கிறான். இன்னொன்று அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கேமரா வந்துட்டு ஜூலியோட கேமரா, ஜூலி காசு போட்டு வாங்கின கேமரா. அதனால தான் ஜூலி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா, கேமரா கண்டிப்பாக வேணும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டாயிரத்துலலாம் நம்ம கேமரா வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து ரேட் ஜாஸ்தி, ரொம்ப காஸ்ட்லியானது கூட. அதனால் ஜூலி வந்து ஒரே தான் சொல்கிறா, இல்லை கேமராவோட தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெனிட்டா என்ன பண்ணுறா, சரி வா போகலாம் அப்படின்ட்டு உள்ளே போகிறாங்க ரெண்டு பேருமே. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி தான் ரெண்டு பேருமே போயிட்டு வீடியோஸ்லாம் எடுத்திருப்பாங்களாட்ட இருக்குது. அதனால ஜூலி முன்னாடி போகிறா, ரெனிட்டா பின்னாடி போகிறா. கொஞ்சம் தூரம் வந்து ரெண்டு பேருமே ஃபோனில் இருக்க டார்ச் அடித்து தேடி பார்க்குறாங்க, கேமரா எங்கேயுமே இல்லை. உடனே ஜூலி சொல்கிறா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போனோன்னா கேமரா கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போகிறேன், ரெண்டு பேருமே தேடுவோம், கிடச்சிது அப்படின்னா வீட்டுக்கு ஓடிடலாம் அப்படின்னு ஜூலி சொல்கிறா. ரெனிட்டா சொல்கிறா, எனக்கு தனியாக போக பயமாக இருக்குது, நான் உன் கூட வரேன் அப்படிங்கிறா. ஏன்டி இப்படி பேசுகிற, நான் தான் இருக்கேன்ல, நீ போய் தேடு, கேமரா கிடச்சிட்டு நம்ம போயிடலாம் சீக்கிரம் வீட்டுக்கு அப்படிங்கிறா. உடனே ரெனிட்டா சரி இவ இப்படி தான் சொல்லுவா, இவ இவளுக்காக நம்ம பத்து ஸ்டெப்பு போயிட்டு கேமரா தேடுற மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணிட்டு நம்ம கேமரா கிடைக்கலன்னு வந்துடலாம், ஆறரைக்கு ஆறு மணிக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம வீட்டுக்கு இந்த சோலையை விட்டு வெளியே போக ஆறரை ஆகிடும், வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு ரெனிட்டா பிளான் பண்ணுறா. ஆனால் ஜூலி வந்து அந்த இது இல்லை, மைண்ட் செட் இல்லை. ஏன்னா அவள் கேமரா கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே ஸ்ப்ரெட் ஆகுறாங்க.
இந்த பக்கம் ஜூலி, அதாவது ஆப்போசிட்டாக போகிறாங்க. இங்கிட்டு வந்து ஜூலி, இந்த சைடு வந்து ரெனிட்டா. அப்போ வந்து ஜூலி டார்ச் அடித்து போயிட்டே இருக்கிறா, ரெனிட்டாவும் போயிட்டே இருக்கா. ரெனிட்டா போக போக தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுது. தூரம் மீனிங் ஒரு ஐம்பது ஸ்டெப் கிட்ட ஒரு வெளிச்சம் தெரியுது. அதை பார்த்தோன்னே ரெனிட்டா வந்து ஜூலி தான் இருப்பாளோ அப்படின்ட்டு வேகமாக நடந்த திசையை பார்த்து போகிறாங்க. நெருப்புக்கிட்ட போனதுக்கப்புறம் என்னடி பண்ணுற, காட்டுக்குள்ளே நெருப்பு பற்ற வச்சுட்டு இருக்கேன், எங்கேயாவது பிடிச்சிட போகுது, ஆஃப் பண்ணு அப்படிங்கிறா. இல்லடி இது வந்து இப்போ தான் பற்ற வச்சேன் அப்படிங்கிறா. அப்போ வந்து ரெனிட்டா கவனிக்கிறா, கையில் கேமரா இருக்குது, கேமரா கண்டுபிடிச்சிட்டியா, அப்போ ஏன்டி என்ன சவுண்ட் விடலை, சவுண்ட் விட்டுருந்தா நம்ம சீக்கிரமே வெளில போயிருக்கலாம்ல அப்படின்னு ரெனிட்டா சொல்கிறா. அதுக்கு ஜூலி சொல்கிறா, இல்லை நான் உன்னை கூப்பிடணும் தான் இருந்தேன், அதுக்குள்ளே அந்த நெருப்பு பற்ற வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி நின்றுருந்தேன், நீ அதுக்குள்ளேயே வந்துட்ட அப்படின்னு ஜூலி சொல்கிறா. அப்போ ரெனிட்டா சொல்கிறா, சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு கையை பிடிக்கிறா. அதுக்கு ஜூலி சொல்கிறா, இல்லை இல்லை நம்ம வந்த வழியில் வேண்டாம், அது ரொம்ப லாங்காக இருக்குது, எனக்கு ஒரு ஷார்ட்கட் தெரியும், நம்ம அந்த பாதையில் போகலாம் அப்படின்னு ஜூலி சொல்கிறா. ரெனிட்டா சொல்கிறா, வேணாண்டி இருட்டிருச்சு, ஷார்ட்கட்லாம் வேணாம், மிருகங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குடி, நம்ம வந்த வழியில போயிடலாம் அப்படின்னு ரெனிட்டா சொல்கிறா. அதுக்கு ஜூலி சொல்கிறா, நான் தான் சொல்கிறேன்ல வாடி என்னை நம்புடி அப்படி சொல்லிட்டு பாதி தூரம் ஒரு சவுண்டு கேட்குது ரெனிட்டாக்கு. ரெனிட்டா ரெனிட்டா அப்படின்னு கொஞ்சம் தள்ளி இருந்து அந்த வாய்ஸ் வருது, அதாவது ஒரு குரல் வந்து ரெனிட்டாக்கு படுது. என்ன ஜூலி கூப்பிடுற மாதிரி இருக்குது, நம்ம ஜூலி கூட தான் நடந்து போயிட்டுருக்கோம், என்ன இது அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் பார்க்குறா. அங்கே டார்ச் வெளிச்சம் தெரியுது. அங்கே இருக்கிறது ஜூலினா அப்போ இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறா அப்படின்னா தரையில் அடிச்சிட்டு இருந்த டார்ச்சை அப்படியே லைட்டாக முகத்தில் அடிக்கிறா. அப்போ தான் ரெனிட்டாக்கு காத்திருந்து பேரதிர்ச்சிங்க. ஏன்னா அங்கே இருந்த அந்த உருவம் வந்துட்டு ஜூலி கிடையாது, அது வந்து ஒரு ஏதோ ஒரு அமானுஷ்ய உருவம். அதில் வந்து நெருப்பு வெந்து போனோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி உடம்பு உடம்பு முகம் எல்லாம் இருக்குது. அதில் ரத்தம் சொட்ட சொட்ட வடிஞ்சிட்டே இருக்குது. ரெனிட்டாக்கு இதை பார்த்துட்டு ஐயோன்னு கத்திட்டு அலறிட்டு ஓடுறா. ஜூலியோட வாய்ஸ் கேட்குற அந்த பக்கம் ஓட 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 கதறிட்டே ஓடுறா. அங்கே வந்து கத்துனால யாருக்கும் கேட்காது, அவ்வளோ பெரிய காடு. ஓடுறா, ஓடி போய் ஜூலியை கட்டி பிடிச்சி கதறா. ஐயோ இந்த மாதிரி உருவத்தை பார்த்துட்டேன், நான் அப்போவே சொன்னேன்லடி போயிடலாம் போயிடலான்னு, நீ தான் கேட்கல, இப்போ நம்ம என்ன ஆகும்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி கதறா. ஜூலி வந்து இரு இரு ஒரு நிமிஷம் அமைதியாரு அமைதியார் இருடி இருடி அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சை அந்த பக்கம் அடிச்சு பார்க்குறா. எந்த பக்கம் ரெனிட்டா எங்கேருந்து ஓடி வந்தாலும் அந்த சைடு அடிக்கிறா. ஆனால் அங்கே வந்து எந்த வெளிச்சமோ எதுவுமோ எதுவுமே இல்லை. அப்போ ஜூலி என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த பக்கம் அடித்த டார்ச்சை வந்து ரெனிட்டாவோட முகத்துக்கு அடிக்கிறா. அவ ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காள்ல ஒரு பயத்தோட, அதனால் வெளிச்சத்தை காட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட முகத்தில் அடிக்கிறான். அப்போ வந்து ஜூலிக்கு பேர் அதிர்ச்சி. ஏன்னா அங்கே நிற்கிறது வந்து ஜூலி. உங்களுக்கு புரியுதா? அதாவது இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் வந்து என்னோடய ஃபேஸ் இருக்க ஒரு உருவத்து மேலே டார்ச் அடித்து பார்க்குறேன். அப்போ எப்படி இருக்கும்? என்னோடய ஃபேஸை நானே பார்த்தா எப்படி இருக்கும்? ஜூலி அலறி அடிச்சுட்டு ஒரு பக்கம் ஓடுறா. அப்படி ஓடி போயிட்டு எந்த பக்கம் ரெண்டு பேருமே ஸ்ப்ரெட் ஆகிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க.
ஒருத்தர் ஒருத்தரோட முகம் தெரியாத அளவுக்கு அங்கே இருட்டாக இருக்குது. ரெண்டு பேருமே தனித்தனி இடத்துல இருக்காங்க. இதில் வந்து ரெனிட்டா என்ன ஆனானே தெரியல, அவளோட வாய்ஸே கேட்கல. ஆனால் ஜூலிக்கு வந்து கொஞ்சம் நினைவுகள் இருக்குது, பய கலந்த நினைவுகள் ஜூலிக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே தனித்தனி இடத்துல இருக்கிறனால அப்படியே ஜூலியும் அமைதியாயிட்டா, ரெனிட்டாவும் அமைதியாயிட்டா. ஒரு கட்டத்துக்கு மேலே விடியற்காலை வருது, சூரிய வெளிச்சம் லைட்டாக வருது. அப்போ ஜூலி ரெனிட்டா ரெனிட்டா அப்படின்னு சவுண்டு விடுறா. ரெண்டு சவுண்ட் விட்டுட்டு ஓடிட்டா. வீட்டுக்கு போயிட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லி அழுகுற, இந்த இந்த மாதிரி நடந்துருச்சுப்பா, ரெனிட்டாவை காணுங்கப்பா வாங்கப்பா அப்படின்னு. உடனே அங்கே ஊருக்குள்ளே லோக்கல், அந்த பொண்ணுங்க லோக்கல் தானே, உடனே இப்போ ஒரு பத்து பேரை ரெடி பண்ணி மதிக்கட்டான் சோலைக்குள்ளே போகிறாங்க. அங்கே நல்லாவே தேடுறாங்க, ரெனிட்டாவை காணோம். அப்போது எல்லாரும் தேடுறாங்க. அப்போ ஜூலியும் அங்கே தான் நிற்கிறா. அப்போ அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, நீங்கள் எங்கே எங்கே போனீங்க, எந்த பக்கம் போனீங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் இங்கேருந்து இப்படி நேராக ஒரு ஒரு கிலோமீட்டர்ஸ் வரும்ப்பா, அவ்வளோ தூரம் தாங்கப்பா போனோம் அப்படின்னோடனே எல்லோரும் அந்த பக்கமே போகிறாங்க. போய் பார்த்தா ரெனிட்டா அப்படியே மயக்க நிலையில் உடம்பெல்லாம் எரிஞ்சு போன மாதிரி கிடக்கா. உடனே இவ ஜூலிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அது பேரதிர்ச்சி தானே தன்னோட தோழி இப்படி கிடக்கும்போது. உடனே அவங்கள தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனால் இல்லை இது ரெக்கவர் ஆயிரும், நெருப்பு பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் முழுக்க ரெனிட்டா இருக்கா. ஜூலிட்ட வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, அங்கே என்ன நடந்தது அப்படின்னு. அப்போ ஜூலி வந்து அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறா. அப்போ அவங்க அப்பாவுக்கு கோவம், நீ எங்கே போனாலும் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும்னு நான் சொல்லியிருக்கேன், ஏன் இப்படி பண்ணுற, உன் உயிர் போயிருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்களே ஒரு புள்ளி வச்சுட்ருக்கோம் அப்படின்னு அவங்க அப்பா சத்தம் போடுறாரு. அதுக்கப்புறம் ரெனிட்டா கிட்ட போய் பேசுகிறாங்க, என்னம்மா நடந்தது அப்படின்னு. அவள் சொல்கிறா, நான் வேகமாக ஜூலி நடந்து போயிட்டு இருந்தா நானும் பின்னாடி நடந்து போயிட்டு இருந்தேன் அங்கிள் அப்படின்னு தான் சொல்கிறா. அதுக்கப்புறம் ஜூலிக்கு ரெனிட்டாவுக்கு வந்து நடந்த விஷயங்கள் எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. அப்புறம் ஜூலியும் ரெனிட்டாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு நாள் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஜூலிக்கு வந்து ரெனிட்டாவை பார்த்து பேசுகிற ஒரு சான்ஸ் இருந்தது. அதனால் ரெனிட்டாவை பார்க்க போகிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே காலேஜ் தான். பட் ஜூலி வந்து முன்னமே போயிட்டா. ரெனிட்டாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால அவள் வெயிட் பண்ணி கொஞ்சம் நாள் கழிச்சு தான் போயிருக்கா. அப்போ லாஸ்ட் ஒரு நாள் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது அங்கே நடந்த நிகழ்வுகளை அவங்க பேசுகிறாங்க. பேசும்போதே ஒரு மாதிரி பயத்தோடு தான் பேசுகிறாங்க. ஏன்னா அங்கே அந்த அளவுக்கு நடந்திருக்கு. அப்போ அவங்களுக்குள்ளே பேசிட்டு முடிச்சுட்டு அப்போ சொல்கிறாங்க, அங்கேருந்து நம்ம வந்தது பெரிய விஷயம், தப்பிச்சு எப்படியோ உயிர் பிழைச்சி வந்துட்டோம். ஆனால் மதிக்கட்டான் சோலையில் வந்து எல்லோரும் மறந்து போவாங்கன்னு தான் சொன்னாங்க. அதாவது வழி தெரியாமல் மாறி போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து ரெனிட்டாவும் ஜூலியும் ஓகேவாக தான் இருக்காங்க. இப்போ வரையிலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரெனிட்டாக்கும் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ஜூலிக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்குது. நல்லா சந்தோஷமாக தான் இருக்காங்க. என்னோடய ஒப்பீனியன் படி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மதிக்கெட்டான் சோலையில் வந்து மறந்து போய், அதாவது வழி தெரியாமல் மறந்து போவாங்க அப்படின்றத விட அங்கே ஏதோ ஒரு அமானுஷ்யம் வந்து இருக்குன்றது வந்து எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. இவங்க வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் தான் பண்ணியிருந்தாங்க. அதில் கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. ஆனால் நான் வந்து உங்களுக்கு சாஃப்டாக சொல்லியிருப்பேன், பட் நல்ல மாதிரி தான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரூ ஸ்டோரி, அதாவது ரியல் கோஸ்ட் ஸ்டோரி வந்து என்கிட்ட சொல்லணும், நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு நான் ரிப்ளைவும் பண்ணுவேன். என்னோடய இன்ஸ்டா ஐடி உங்களுக்கு நான் அனுப்புவேன். நீங்கள் அதில் வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜை கூட அனுப்பலாம், அதுக்கு நான் ரிப்ளைவும் பண்ணுவேன். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் தோழி. Tata, bye bye, take care.